Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்த மாதிரியே அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் முத்து ரொம்ப யோசனையோடயே வந்தார் இல்லையா? இப்போ அருணையும் சீதாவும் நம்ம ஏன் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மு அதே நேரத்தில் முத்துக்கிட்ட நம்ம உண்மையை மறைக்கிறோம்னு சொல்லிட்டு சீதா மீனாவும் ரொம்பவுமே கவலையில் இருக்காங்க. சீதா சமாதானம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா முத்து காப்பாற்றின அந்த பொண்ணுக்கு க கல்யாணம் நடந்திருக்கு. அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ முத்துக்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இன்றைக்கான எபிசோடில் காட்டினாங்க. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கான ப்ரொமோலையும் காட்டியிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் பேசும்போது சுருதி தான் எப்பயும் யதார்த்தத்தை பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அருணுக்கும் சீதாவுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயாக்கெல்லாம் எல்லாம் இந்த பக்கத்து ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்குலாம் இவங்க குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் சந்தோஷம் தானே, அவங்களாம் அந்த மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, மீனாவாக இருக்கட்டும் சீதாவாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் நிதானமாக செய்வாங்க, யாருக்கிட்டையும் எதையும் மறைக்க மாட்டாங்க, ரொம்ப சரியாக நடந்துக்குவாங்கன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோட மீனா மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கையெல்லாம் பேசுகிறாங்க. மீனா அதை கேட்டு இன்னுமே உடஞ்சி கலங்கி போகிறாங்க. ஏன்னா இவங்க தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, யாருக்கும் தெரியாமல் மறைச்சி தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால் அப்படியே ரொம்ப கலங்கி போகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா முத்து காரில் வந்து அதே ட்ரெஸ்ஸோடு தான் இருக்கார். நேராக பார்த்தா மீனா வீட்டுக்கே போயிடுறாரு. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரியே வீட்டுக்கு ஒரே பையன், கவர்மெண்ட் மா கவர்மெண்ட் வேலையில் செய்யக்கூடியவன், அந்த மாதிரி இப்போ மாப்பிள்ளை பார்த்தாச்சு அப்படின்னு இப்போ மீனாவோட அம்மா இருந்துக்கிட்டு அப்படியா நாளைக்கே வர சொல்லுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசும்போது நான் எப்படி வர சொல்ல முடியும், சீதா தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அருண் வீட்டிலேருந்து வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முதல்ல சீதாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அதனால் பார்த்தா ஒன்றும் ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே இருக்கிறாங்க. அப்புறம் தான் பார்த்தா முத்து சொல்கிறது எல்லாத்துக்கும் புரியுது, எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம், பயங்கர குஷியாயிடுறாங்க. சத்யாலாம் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. இப்போ அருண் வீட்டிலேருந்து வந்து பொண்ணு பார்க்க வருவாங்க, கல்யாணம் நடக்கு, இந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் இப்போ நமக்கு இருக்க பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அதாவது நான் கூட அதான் என்ன யோசித்தேன் அப்படின்னா இந்த விஷயம் அதுக்கப்புறம் ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோலாம் எடுத்தாங்களா பொண்ணு மாப்பிள்ளை மீனா, அந்த ஃபோட்டோவை பார்ப்பாரு, அப்படி இப்படி இந்த விஷயம் உண்மை தெரியும் அப்படிலாம் வளவலன்னு கொல கொலன்னு சொல்லி வேற மாதிரி கதை கொண்டு போவாங்கன்னு பார்த்தா இப்போ இந்த விஷயத்துக்கெல்லாம் முத்து சம்மதிச்சிட்டார். ஏன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டரை கிரியேட் பண்ண கிரியேட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இது ரொம்ப நாள் இழுத்துட்டு போக முடியாதுல்ல, அதனால் இதெல்லாம் ஓகே சொன்னாலும் இந்த கல்யாணத்தை ஏற்கனவே பண்ணி வச்ச விஷயம் தான் இப்போ செம பெரிய ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. ஏன்னா இப்போ முத்துவை, அதாவது முத்துக்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சி எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை மீனா செஞ்சிட்டாங்கல்ல, இந்த விஷயத்தை தான் வந்து அடுத்து இருக்கக்கூடிய பெரிய ஒரு எமோஷனல் ஸ்டோரியாக கொண்டு வருவாங்க. இந்த அளவுக்கு என் மேலே வந்து உனக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு இல்லை அப்படின்னு. ஏன்னா முத்து ரொம்பவுமே யதார்த்தமாக எதாக இருந்தாலும் உண்மையை வெளிப்படையாக பேசுகிறாரு. மீனா வந்து அதாவது வந்து இந்த பக்கத்து ஒரு ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்க செஞ்சது சரியாக தப்பையான்னு பேசணும்னா அது ஒரு பெரிய டாப்பிக்காக போகும். எப்படி பார்த்தாலும் இப்போ அவங்க பண்ணதுனால இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ ரோஹிணி கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்து பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சிருக்கிறாங்க சுருதியோட அப்பா அம்மா. அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்க முக்கியமான கதையாக இருக்க போது. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.